எல்லாருக்கும் வணக்கம். ஆன்மா Arungkona Chakkaram இந்த சேனலில் உங்கள்கிட்ட சந்திக்கிறது, உங்கள்கிட்ட பேசுகிறது பெரும் மகிழ்ச்சியாகவும் பெரும் பாக்கியமாகவும் கருதுகிறேன். பிரபஞ்சம், பிரபஞ்சத்தோட மையம், அதோட கூறு அதிகாலையில் உங்கள்கிட்ட சந்திக்கிறது பெரிய ஒரு செயல். அது இந்த அகத்தியருடைய மலையில் அகத்தியர் ஐயாவுடைய செயலில் அகத்தியர் அந்த பால்ஸு, அந்த கல்யாணி தீர்த்தம், இது எல்லாத்தையும் உங்களுக்கு இரவு காணொலியில் கொஞ்சம் விரிவாக சொல்லியிருக்கிறேன். அதுக்குள்ளே அகத்தியர் ஐயாவுடைய செயல் என்ன சொல்லியிருக்கிறோம், என்ன சொல்லியிருக்காங்க கதையான்னா, நிறைய பேருக்கு நீங்கள் அந்த கதையை கேள்விப்பட்டிருப்பீங்க. அதுக்குள்ளே இருக்கிற ரெண்டு விதமான ஒரு செயல் இருக்குது, அதை நீங்கள் பார்த்துக்கணும். கைலை மலையில் சிவபெருமானவர்களுக்கு கல்யாணம் அப்படின்னு சொன்னோன்னே நிறையா சித்தர்கள் தேவர்கள்லாம் கூடணுன்னு ஒரு சமன் செய்ய முடியாதனால சமன் செய்வதற்காக நீ இந்த பக்கம் போ அப்படின்னு சொன்னோன்னே அவர் இந்த பக்கம் பொதிகை பக்கம் அவர் வந்துட்டார். அப்போ அந்த பொதிகை மலைக்கு வந்ததுக்கு அப்புறம் அவர் சிவபெருமானுடைய கல்யாணத்தை பார்க்க முடியலன்னொன்னே பார்வதியும் பரமசிவமும் அவருக்கு சேர்ந்து காட்சி கொடுத்ததா ஒரு கதை சொல்லப்பட்டிருக்கிறது. அங்கே தான் கல்யாணி தீர்த்தம். அந்த கல்யாணி தீர்த்தம்னா சந்தன மலை பொழியும்பாங்க. இன்றைக்கும் அந்த சந்தன மலை பொழிவதாக தான் சொல்கிறாங்கன்னு இல்லை, பொழியுதுங்கிறாங்க. அது வந்து சாதாரண மனிதர்களே சொல்கிறாங்க. அந்த மலை அந்த மாதிரி சந்தனங்கள் மேலேருந்து மலையாக பொழிஞ்சதை பார்த்தவங்களும் இருக்கிறாங்க. அங்கே சந்தனம் அங்கங்கே கல்களில் செதறி இருக்கிறதையும் அந்த பூஜை பண்ணுறவங்க வந்து எவ்வளோ நாள் சொல்லியிருக்கிறதையும் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் இதோடைய பொருள் என்னன்னா, ஒரு மனிதன் தவத்தில் பெரிய நிலை அடைந்துட்டானா ரெண்டு நாடியாக இருக்கிறது ஒரே நாடியாக மாறணும். அது வந்து பெரிய யோக நிலையில் பெரிய நிலைன்னு அர்த்தம். அது அதை பேசுறதே பெரிய பாக்கியம்னு நான் கருதுறேன். அது வந்து ஒரு சாதாரண செயல் கிடையாது. ஒரு சமாதி அப்படிங்கிறதே ஒரு யோகி சமாதி ஆனாதான் அவன் யோகின்னே அர்த்தம். சமாதிங்கிறது என்னன்னா ஒரு மனிதன் முழுமைன்னு அர்த்தம். சமாதிங்கிறதே ஒரு முழுமையான ஒரு உள் செயல்னு அர்த்தம். அது அந்த ஸ்டேஜுக்கு ஒரு மனிதன் வர்றதே பெரிய பெரிய செயல் அது. அந்த மாதிரி இந்த இரண்டு நாடியாக இரண்டு சுவாசங்களாக இருக்கிற செயலை ஒரு மனிதன் தியானத்துல மாத்தி ஒரு நாடியாக ஒரு சுவாசமாக ஒரு செயலை நிகழ்த்தும் போது அப்போ ஒரு பெரிய நிலைக்கு வந்து அவர் சிவன் நிலையில வந்து சிவனாயிடுறார். அப்படி இருக்கிறத ஒரு செயல் இருக்கு. அப்படிதான் ஒரு செயல் பண்ணணும். அப்படிதான் இதுதான் சிவபெருமான் அடைஞ்ச நிலை. சிவபெருமான் அடைந்த நிலைன்னா இதுதான் சிவபெருமான் அடைஞ்ச நிலை. ஒரு ஒருத்தரும் என்ன நிலையில இருப்பாங்கன்னு கேட்பாங்கல்ல, இந்த ரெண்டு நாடியும் கொஞ்சம் பாதி ஒட்டி பாதிக்கு மேலே ஒட்டாமல் இருக்கிறதுல பல யோகிகள் இருக்காங்க. ஆனால் முழு நாடியும் ஒட்டி அந்த குண்டலினி நாடியும் முன்னாடி இருக்கிற நாடியும் ரெண்டு நாடியும் ஒட்டி ஒரே நாடியாக மாறி ஒரே சுவாசமாக மாறின ஒரே ஒரு யோகி யாருன்னா சிவபெருமான். அப்ப ஒரு சக்தியா ரெண்டு நாடி செயல்படும். அதே செயலை அந்த ஒரு நாடி ஒரு சக்தி எவ்வளவு பெரிய பவரா இருக்கும் ரெண்டும் சேர்ந்துன்னா, அந்த ரெண்டும் ஒட்டி இருக்கிறத ரெண்டையும் பிரிச்சு ரெண்டு சக்தியும் என்னங்கிறத காட்சியா காட்டின இடம்தான் இந்த கல்யாணி தீர்த்த இடம். ஒரு ஒரு பெரிய சக்தி ரெண்டு சக்தியும் ஒன்று சேர்ந்துருச்சு. அந்த ரெண்டு சக்தியும் தனித்தனி சக்தியாக இருந்துச்சுன்னா அதோட வீரியம் என்ன அப்படின்னா, ஒரு குண்டலினி சக்தி தனியா இருந்தா எவ்வளவு பெரிய சக்தியா இருக்குங்கிறதுக்கு ஆதிசக்தியவும், ஒரு நடுநாடின்னு சொல்லக்கூடிய அந்த முன்னாடி இருக்கிற மிகப்பெரிய நாடியாக இருக்கக்கூடிய செயலும் தான் இந்த செயலை வந்து உணர்த்தப்பட்டுச்சு, சொல்லப்பட்டுச்சு. அப்ப இந்த இரண்டு நாடியும் தீவிரமான சக்தியான ஒரு நாடிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த குண்டலினி சக்தி நாடிங்கிற நாடியும் முன்னாடி இருக்கிற நாடிகளையும் 6 சக்கரங்களை சுமந்துகிட்டு இருக்க இந்த நாடியும் பின்னாடி இருக்கிற குண்டலினி சக்தியாக பெரும் சக்தியாக இருந்து 5 தலை நாகமாக மாறப்போற அந்த சக்தி நாடியும் ரெண்டும் ஒன்னா இணைந்து சிவபெருமான் இருக்கார்ல, அது ரெண்டையும் தனியா பிரிச்சு ஒரு காட்சி கொடுத்தா அது ரெண்டுமே வீரியமான சக்தி கொண்டது, ஒண்ணுக்கும் ஒண்ணு இணையானது, மிக சக்தி வாய்ந்தது அப்படிங்கிறது தான் அதோடைய பொருள். அது தனியா வந்து நின்னா எப்படி இருக்கும்னா, சிவனுக்கு இணையாக பார்வதியும் இருப்பாங்கிறதுக்கும் அந்த சக்தி இப்படித்தான் இருக்குங்கிறதுக்காக இருவராக காட்சி கொடுத்தாருங்கிறது தான் பொருள் அது. அப்ப அந்த ரெண்டு நாடிகளுடைய அந்த ஆற்றலை, அந்த சக்தியை அந்த இடத்துல உங்களால உணர முடியும், பெற முடியுங்கிறதுக்காகத்தான் அகத்தியர் அந்த செயலை செஞ்சிருக்கிறாங்க. அகத்தியருடைய சொல்ற செயல் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவருடைய பொருள் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு மனிதன் இந்த இரண்டு சக்திகளையும் இந்த இடத்துல உருவாக்கி கொள்ளலாம், இந்த இரண்டு சக்தியை இணைத்து கொள்ளலாம், இந்த இரண்டு சக்திகளையும் தனித்தனி சக்தியாக ரெண்டையும் காட்டும் போது ரெண்டும் ஒரே வீரியத்தில் இருக்கிற பிரம்மாண்டமான சக்தியா இருக்கும். அந்த சக்தி பார்வதியாகவும் சிவனாகவும் இருக்கும். அது எப்படி இருக்குங்கிறத பாருங்கிறது தான் அவருக்கு காட்சி கொடுத்ததாக அவர் சொல்லியிருக்கிறார். அது எப்படின்னா, அவர் அந்த நாடிகளை பற்றி நன்கு தெரிஞ்சது ஒரு விஷயம்.
அப்ப நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும், இந்த இடத்துக்குள்ள அந்த சக்திகளை நீங்கள் பெறுவதற்கான வாய்ப்பு இருக்குங்கிறது தான் மெயினான மையம். அது இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க அப்படின்னா இந்த இடத்துல நீ பெற முடியும்னு அர்த்தம். அது இந்த இடத்துக்குள்ள உன்னால அந்த செயலை போய் அடைய முடியும், அந்த செயலுக்கான இடம் இது அப்படிங்கிறதா அதோடைய பொருள். அது அகத்தியருங்கிறவர் பிரம்மாண்டமான ஆற்றல். எனக்கு தெரிந்த அகத்தியர் நீங்க நினைக்கிற மாதிரி ஒரு செயலாக்கத்துல கொஞ்சம் குள்ளமா ஒரு சிலையை வச்சு எல்லாம் வழிபட்டுக்கிட்டு அதை வந்து அவர் சாட்டா போட்டிருக்கோம்ல, அந்த மாதிரியெல்லாம் ஒரு செயல் இல்லவே இல்லை, அப்படி கிடையாது. தேரையருங்கிறவர் மனித அவதாரம் எடுத்திருக்கிறாரு. அகத்தியருங்கிறவர் நீங்க நினைக்கிற மாதிரி இல்லை, அது பிரம்மாண்டமான ஒரு ஆற்றல். அதற்கு மேல நான் அதை சொல்ல வேண்டாம்னு நினைக்கிறேன். ஏன்னா நீங்க அகத்தியரை நிறைய ஒரு செயலாக்கத்தை பண்ணி வச்சிருக்கிறீங்க, அதனால அதை நான் பேசுறதை தவிர்த்துக்கிறேன். ஆனா பிரம்மாண்டமான செயல் என்னன்னா அந்த சக்தியை அங்க இருக்கிற அந்த சக்தியாக இருக்கிற அகத்தியர் தான் வெளிப்படுத்தி இருக்கிறாரு. இந்த இடத்துக்குள்ள ஒரு மனிதன் தியானத்துல, இப்ப நான் சொல்லிட்டேன், இந்த இடத்துக்குள்ள பல்வேறுபட்ட யோகிகள் உட்கார்ந்து தவம் பண்ணி அதே மாதிரி பார்வதியும் பரமசிவத்தையும் பார்ப்பதற்கான ஒரு வாய்ப்புகளை தேடி இருக்கிறாங்க, உட்கார்ந்து இருக்காங்க. அப்ப அவங்கவுங்களுக்கு ஏற்ற மாதிரி அங்க கிடைச்சிருக்கு. அப்ப கிடைக்கிற இடமும் இது பெற இடமும் இந்த இடத்துல இது இருக்குங்கிறத நான் எப்படி உங்களுக்கு உணர்ந்து சொன்னனோ அதே போல என்னைக்கோ இந்த அகத்தியர் சக்திங்கிறது இந்த உலகத்துக்கு உணர்த்தி இருக்கு. எனக்கு அம்மையும் அப்பனும் காட்சி கொடுத்தாங்க திருமண கூடத்துல அப்படின்னா, இரண்டு நாடியும் சக்தி கொண்ட நாடி, தீவிரமான நாடி, அம்மையும் அப்பனாக பார்வதி பரமசிவமாக உன்னுடைய நாடி வளர்ந்து நின்று நீ பெரிய யோகியாக ஆவரக்கூடிய இடம். இந்த இடத்துக்குள்ள நீ அமர்ந்தனா இயற்கையாகவே உனக்கு இது கிட்டும், இது நிகழும், அதற்கான வாய்ப்பு இருக்கு, அதை நீ அந்த இடத்துல பயன்படுத்திக்கலாம், இந்த இடத்துக்குள்ள இந்த ஆற்றல் இருக்குப்பாங்கிறத அகத்தியர் வெளிப்படுத்தி இருக்கிறாரு. இதுதான் அதுல இருக்கிற முக்கியமான மிக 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 முக்கியமான ஒரு ரகசியம். அப்ப நீங்க இதை பார்த்துக்கங்க. இப்ப நம்ம அதுக்குள்ள ஒரு மிகப்பெரிய ரகசியத்தை நான் உங்ககிட்ட வந்து வெளிப்படையா சொல்லிட்டேன். இதை பார்த்து இதை ஃபாலோ பண்ணி தான், அந்த அகத்தியருடைய செயலை ஃபாலோ பண்ணி தான் பல யோகிகள் அந்த மலையில சமாதி அடைஞ்சிருக்காங்க. அப்ப அந்த இடத்துக்குள்ள ஏதோ ஒண்ணு கிடைச்சிருக்கிறதுனால தானே அவங்க வந்து அதை செயல்படுத்திருக்க முடியுது. அப்படித்தான் நம்ம வந்து சமகாலத்துல என்ன சொல்றோம்னா, ஒவ்வொரு இடத்துக்குள்ளேயும் என்னென்ன இருக்கு, என்னென்ன செயல் இருக்கு, ஒரு இடம் எவ்வளவு முக்கியங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறத நம்ம வந்து வெளிப்படுத்துறோம். இது இந்த நிஜத்தை வந்து புரியறது ரொம்ப கடினம். ஏன்னா நம்ம வேற செயலாக்கத்துல இருக்கிறோம், நம்ம வேற பர்பஸ்ல இருக்கிறோம். அதனாலதான் இதை வந்து எப்படியாவது உங்களுக்கு இதை கடத்திடணும், இதை சொல்லிடணுங்கிறதுக்காக தான் இது ஒரு பதிவாக நம்ம வந்து பண்ணி வச்சுக்கிட்டு இருக்கோம். தினந்தோறும் நம்ம இதை பதிவாக பேசுறதுக்கான பொருள் என்னன்னு கேட்டிங்கன்னா, நமக்கு ஒன்று தெரிஞ்சதும் நமக்கு ஒன்று தெரிஞ்சவன் நம்ம கொஞ்சம் பெரிய ஆள், நம்ம கொஞ்சம் விஷயமான ஆளுங்கிறதெல்லாம் கிடையாது. அந்த மாதிரிலாம் நீங்கள் தயவு செய்து நினச்சிங்கன்னா அதை உங்க மாற்றிக்கங்க. இந்த இடத்த தெரியப்படுத்துறதுக்கான காலமும் நேரமும் வந்ததுனால, அந்த சூழலை விவாதிக்க வேண்டிய ஒரு கட்டளை இருக்கிறதுனால, அதை விவாதிக்க வேண்டிய அனுமதியை பிரபஞ்சம் கொடுத்ததுனால நம்ம இந்த செயலை செய்கிறோம். அங்கே நம்மன்னு ஒன்று செயல் இல்லை, அங்கே நான்னும் ஒன்று இல்லை, அங்கே நம்ம செய்யலை, நம்ம ஒரு குருவோ நம்ம ஒரு செயலோ நம்ம ஒரு ஆளோ இல்லை. தயவு செய்து நமக்கு தனிப்பட்ட முறையில் நம்மளை யாரோ குருன்னு சொல்கிறதோ நம்மளை சாமின்னு சொல்கிறதோ ஐயான்னு சொல்கிறதுல ஒரு சந்தோஷம் இருக்கலாம். ஆனால் அது நிஜம் இல்லைங்கிறது எனக்கு தெரியும். ஏன்னா அது இல்லை, அது நம்மளால நிகழலை. ஒரு தனி மனிதன் தவம் பண்ணலாம், தவத்தில் உட்காரலாம். ஆனால் அந்த நிலையை அடையிறதுக்கும் அந்த நிலையை போராடுறதுக்கும் அதுக்கெல்லாம் எல்லா உழைப்பு உழைச்சாலும் அந்த சக்தியை கொடுத்தது பிரபஞ்சம். அந்த சக்தியோட மையம் வந்து அதுதானே. அது ஒரு எல்லா செயலும் அந்த அவங்களுக்கு தானே அது பொருளாக இருக்க முடியும். அதனால அது ஒரு சக்தி, அது ஒரு ஆற்றல், அதை நீங்கள் பார்த்துக்கணும். அதனால இந்த மலை எப்படி இருக்குங்கிறத நான் உங்ககிட்ட சொல்லிட்டேன், அவ்வளவுதான். இந்த மலைக்குள்ள ஒரு மிகப்பெரிய ஒரு செயலாக்கமாக பார்வதியோட சக்தியும் சிவனுடைய சக்தியையும் ஒரு மனிதன் தனித்தனியாக ரெண்டு நாடியும் வளப்படுத்தி பல சக்தியாக இந்த ரெண்டு நாடியையுமே காண முடியும். ரெண்டு நாடியும் ஒன்று சேர்க்கிற மாதிரி இந்த ரெண்டு நாடியும் எவ்வளவு பெரிய சக்தி கொண்டதுங்கிறத பார்க்க முடியும். ஒரே ஒரு சக்தி வந்து நின்னா எப்படி பிரம்மாண்டமா இருக்கும், அந்த ரெண்டு சக்தியும் ஒன்று சேர்ந்துருச்சு, ரெண்டு பிரிஞ்சு நின்னாலும் அது ரெண்டு பிரம்மாண்டமா எப்படி இருக்குங்கிறத இந்த இடத்துல அந்த செயலாக்கத்தை உருவாக்கிட முடியுங்கிறத காட்டின இடம் அது. அதனால தேரையருக்கு நிறைய செயலாக்கத்தை கொடுத்து ஒரு வேலை செய்ய வச்சிருக்கிறார் அகத்தியர். அந்த ஆற்றலோட அந்த செயலோட செய்யும் போது பெரிய பிரமிப்பா இருந்துச்சு. இன்னைக்கு அந்த ரொம்ப ஒரு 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 ஸ்பெசிஃபிக்கான நாள்னு சொல்லலாம், ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு நாள் கூட சொல்லலாம். அந்த மலையில நம்ம இவ்வளோ வருஷத்துல கண்டதோட இன்னைக்கு நம்ம கண்டது ரொம்ப வித்தியாசமான ஒரு ஒரு சூழல், வித்தியாசமான ஒரு அனுபவம்னு சொல்லலாம். இவ்வளோ நாள் நம்ம கண்ட அதிசயத்துல, இவ்வளோ நாள் பார்த்ததுல இன்னைக்கு பார்த்தது இன்னும் கொஞ்சம் பேரதிசயம்னு சொல்லலாம், பேர் நிகழ்வுகள்னு சொல்லலாம். அது ஒரு ஒரு பிரமிப்பும் கூட சொல்லலாம். அது அது ஒரு பெரிய செயல்தான். இதுக்கான மெயின் காரணம் என்னன்னா, இதை பெருசா எடுத்துக்க வேண்டியதில்லை. ஆனா இது பிரபஞ்சம் இந்த இந்த காலகட்டத்துல இந்த நேரத்துல இதை தெரியப்படுத்தணும், இதை காட்டணும்னு அது அந்த செயலாக்கத்தை அவங்க செய்யறாங்க.
அது ரொம்ப பிரமிப்பாகவும் ரொம்ப உன்னதமாகவும் இருக்கிற ஒரு விஷயமா இருக்குது. அதை நீங்கள் பார்த்துக்கணும். இப்படிலாம் நம்ம ஒவ்வொரு இடங்களுக்குள்ளேயும் ஒவ்வொரு நல்ல நல்ல செயல்களை செய்ய வைக்கிறதுக்கான பொருளாக அது இருக்கிறது. நம்ம இப்படித்தான் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மலைகளையோ ஒவ்வொரு இடங்களையோ தேடி போகிறதுக்கு ஒரு காரணமாக ஒரு செயலாக அமைகிறது. இந்த மகாவதார் பாபாவோட ஒரே ஒரு செயல் மட்டும் சொல்லியிருந்தேன். அது என்னன்னா, அந்த செயலை ரெண்டு செயலாக இருக்குது, அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். அதை நிறைய பேர் புரிஞ்சுக்கல. அதை நான் புரிஞ்சுக்கிறதுக்காக அதையும் உங்ககிட்ட ஒன்று சொல்லிடுறேன். மகாவதார் பாபாவை தேடி ஒருத்தர் வந்து அவங்க குழு இருக்கிற இடத்த கண்டுபிடிச்சு கஷ்டப்பட்டு மலையெல்லாம் ஏறி ஒருத்தர் வந்து பார்த்துட்டாரு. அவர் மகாவதார் பாபான்னு பார்த்துட்டு குருநாதான்னு காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கி அந்த செயலை வந்து பண்ணுறதா ஒரு அவருடைய சரித்திரத்தில் எழுதப்பட்டிருக்கு யோகியின் சுயசரிதையில். அப்போ மகாவதார் பாபா பார்த்துட்டு உங்களை நான் சீடனாக ஏற்றுக்க முடியாதுன்னொன்னா, ஏன் நீங்கள் ஏற்றுக்கிறேன்னா அந்த மலையிலேருந்து குதிச்சிடோன்னா குதின்னுறாரு. குதிச்சிடுறாரு அந்த சீடர். அதுக்கப்புறம் அவர் உடலை செதறி போயிடுது, உயிர் போயிடுது. அவன் கூட இருக்கிற சீடர்களை போய் அந்த அந்த உடலை தூக்கிட்டு வாங்க அப்படின்னோடனே தூக்கிட்டு வந்தோடனே அது சதையும் பிண்டமாக சிதறி கிடக்கிறதுல மகாவதார் பாபாவோட கையை வச்சோடனே அந்த உடலுக்கு உயிர் வந்து அது ஒரு மிக சக்தி வாய்ந்ததாகி காயமெல்லாம் மறைஞ்சு போய் ஒரு நல்ல மனிதனாக நிற்கும்போது, இப்போ நான் உன்னை ஏற்றுக்கிறதுக்கு தகுதியாக நீ இருக்கிற, நீ என்னோட பயணி அப்படின்ட்டார். ஏன்னா இந்த செயல் மாதிரி இன்னொரு செயலும் அதே கதையில் நடக்கப்பட்டிருக்கு. ஒரு இளம் துறவி இமாச்சலில் தவம் பண்ணிக்கிட்டு இருக்கார் ஒரு இடத்துல. அவர்கிட்ட ஒருத்தர் வந்து ஒரு இஸ்லாமியர் வந்து அவர்கிட்ட வர்றதுக்காக மலை ட்ரை பண்ணுறாரு. அவருடைய குரு என்ன சொல்லிட்டாருன்னா, நான் வந்து இதுக்கு மேலே இங்கே இருக்க முடியாது, நான் விடைபெற காலம் வந்துருச்சு, அதனால நான் விடைபெற்று ஆகணும். அப்போ நீ என்ன பண்ணுறன்னா, ஒரு இளம் துறவி இமாச்சலில் குகைகளில் தவம் பண்ணிக்கிட்டு இருக்காரு, எனக்கு காட்டுது. ஒருவேளை அவர் நினைச்சா உனக்கு இந்த வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கலாம், ஒருவேளை இல்லை அவர் தான் உனக்கு இதை உருவாக்கி கொடுக்க முடியும், நீ எப்படியாவது அவரை கண்டுபிடிச்சு போயிரு, ஆனால் அவரை மிஸ் பண்ணிடாத, ஏன்னா அவரை தவிர உனக்கு இந்த வாழ்க்கையை வேற ஆளால கொடுக்க முடியாது அப்படின்ட்டாரு. இப்போ நீங்கள் நல்லா பார்த்துக்கங்க, உலகம் முழுக்க, இந்தியா முழுக்க, உலகம் முழுக்க நீங்கள் எல்லாம் தவம் பண்ணுறீங்க. எல்லாராலையும் ஞானம் அடைய முடியாமல் தவிக்கிறதுக்கு காரணம் என்னன்னா, உங்களுக்கான ஆள் யார், உங்களுக்கான குரு யாருன்னே தெரியாமல் தான் எங்கேயோ போய் கல் உடைச்சிட்டு உட்காந்துருக்கீங்க. இதுதான் இதில் இருக்கிற உண்மையான செயல். அதையும் நீங்கள் புரிஞ்சுக்கங்க. ஒரு குரு வந்து சிசியன்ட்ட உரை நிகழ்த்துறாரு. என்ன சொல்றாரு? உன்னை நான் அந்த அளவுக்கு வளர்ச்சி அடைய வச்சுட்டேன், இதுக்கு மேலே நான் இருக்க மாட்டேன், உயிரோடு இருக்கும்போது சொல்றாரு, இதுக்கு மேலே நான் உனக்கு எதுவும் கொடுக்க முடியாது, நான் விடைபெறேன். ஒரு இளம் துறவி இமாச்சலில் தவம் பண்றாரு, நீ அவரை கஷ்டப்பட்டு கண்டுபிடிச்சு போயிரு, அவர் நினைச்சா மட்டும்தான் உனக்கு ஒரு நல்ல செயல் கிடைக்கும்னாரு. அப்ப அந்த சக்தி இருக்குல்ல, அவரே ஒத்துக்கிறாரு. யார்? குருவே, இதுக்கு மேல என்னால ஒன்றும் பண்ண முடியாதுன்னு. அப்போ ஒரு நல்ல வளர்ச்சி அடைஞ்சவன், ஒரு நல்ல நிலையில இருக்கிறவன் இதை தான் கால்ஃபர் பண்ணுவான். நிலையே அடையாம நிறைய பேர் இங்க தவத்தை சொல்லி கொடுத்தா அதோட பொருள் என்னன்னு நீங்க பாருங்க. தவங்கிறதெல்லாம் நம்ம ஈஸியா ஏதோ யார் வேணாலும் கிளாஸ் எடுக்கலாம், யார் வேணாலும் சொல்லித்தரலாம், யார் வேணாலும் ஒரு சேனல் ஆரம்பிச்சுட்டு பேசலாம் அப்படின்னா இதெல்லாம் இது ஒழுங்கு இல்லை, இது முறை இல்லை, இது சரியில்லை. நீங்களும் வம்பா போயிருவீங்க, வர்றவங்களும் வம்பா போயிடுவாங்க. இப்போ உங்களுக்கு பேரானந்தமாக இருக்கும், ஆனால் உங்கள் முடிவு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அது எனக்கும் தெரியும். அது உங்களுக்கு உணர்றதுக்கு லேட் ஆகும். அது நீங்கள் அப்போ உணர்ந்துக்குவீங்க. குருநாதர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டு அந்த இமாச்சலைக்கு தேடி அந்த இஸ்லாமியர் வந்து பல மலைகளை இறங்கி கல்லுகளில் பாறைகள்ல இருந்து சாப்பாடு தண்ணி இல்லாமல் உயிர் போகிற நிறையில வந்து ஒரு குகையில் அந்த இளம் துறவியை பார்த்துறாரு. அந்த இளம் துறவியை பார்த்த சந்தோஷத்துல ரத்தம் வடிய வடிய சொட்ட சொட்ட போய் அவர் காலடியில் உட்காந்துட்டு அந்த தவத்தை கலைச்சு ஐயான்னு கத்திடுறாரு. அந்த பையன் எந்திரிச்சிடுறாரு. நடந்த விவரத்தை எல்லாத்தையும் சொல்றாரு. சொல்லும்போது நீ ஒரு மாமிசம் உண்பறவனு இவர் அவரை வந்து என்னென்னமோ பேசிட்டு, நீ என்னை தொட்டிருக்க கூடாது, என் தவத்தை கலைச்சிருக்க கூடாது, உனக்கெல்லாம் நான் தீட்சை கொடுக்க மாட்டேன், நீ சொல்கிற கதையெல்லாம் நான் நம்ப மாட்டேன், யாரோ ஒரு குரு சொன்னாரெல்லாம் சொல்கிறதெல்லாம் நீ கட்டுக்கதையை சொல்கிற, நீ தொட்டதுனால என்னோட தவம் நின்று போச்சு, நான் போய் நீ தொட்டதுனால நான் கங்கையில் குளிக்கணும்னு போய் கங்கையில் குளிக்க வர்றாரு. நீங்கள் எனக்கு கற்றுக் கொடுக்கலன்னா, நீங்கள் எனக்கு ஆசீர்வாதம் பண்ணலைன்னா எனக்கு வேற வழியே இல்லை, ஆல்ரெடி நான் சாகிற நிலையில் இருக்கேன், நீங்கள் எனக்கு உருவாக்கலைன்னா நான் செத்துருவேன்னாரு. நீ செத்தாலும் பரவாயில்லன்னாரு. இவர் மலையில குதிச்சு இறந்துடுறாரு. இவர் குளிச்சுட்டு வந்து திருப்பி தவத்தில் உட்கார்றாரு இந்த இளம் துறவி. அப்போ மகாவதார் பாபா காட்சி கொடுத்து இளம் துறவியை திட்டுறாரு. இப்போ சிஷியன் வந்து என்ன செய்யறோன்னு தெரியாம நிற்கிறான். அவர் யாரு, அவருடைய வளர்ச்சி என்ன, அந்த ஆன்மா எதற்கு வந்திருக்குன்னு தெரியாம நீ பாட்டில் உதாசீனப்படுத்தி அவரை நீ பண்ணிட்டியே, உன்னால அவருக்கு ஒரு செயல் நிகழணும், நீ ஏன் இப்படி பண்ணேன்னு சொல்லிட்டு நீ பண்ணதுக்காக என்னுடைய யோகத்தை கிரியாவை பயன்படுத்தி இந்த நிமிஷமே உன்னுடைய உயிரை இந்த உடல்லேருந்து வெளியில கொண்டு வா, இந்த உடலை உதறியாகணும், இதுக்கு மேல நீ தவம் பண்ண முடியாது, நீ பெரிய தவறை செஞ்சுட்ட. அதே மாதிரி நீ இந்த நிமிடமே உயிரெட்டுன்னு வெளியில வந்ததுக்கு அப்புறம் நீ பிறப்பெடுப்ப, அந்த இஸ்லாமியர் என்ன துன்பப்பட்டாரோ அதே மாதிரி நீ மனிதனாக பிறந்து துன்பம் அடைவ, இந்த ஞானத்துக்காக மற்ற செயலுக்காக போராடுவ, ரத்த சிந்துவ, இதை நீ அனுபவிச்சு ஆகணும்னு கண் கலங்கி அதை ஏற்றுக்கிட்டார் அந்த இளம் துறவி. ஆனால் அவர் கடைசியாக சொன்னது, குருதேவா நான் என்ன வேணாலும் செய்கிறேன், என்னை கடைசியாக நீங்கள் தடுத்து ஆட்கொண்டு என்னை கடைசியாக வச்சும் என்னை உங்களுக்கு கூட என்னை கைவிட்டுறாமல் நீங்கள் பார்த்துக்குவீங்கன்னு எனக்கு ஒரு வாக்கு கொடுக்கணும்னா, சரி உன்னை கரெக்டான நேரத்தில் நான் உன்னை வந்து கைப்பிடிக்கிறேன் போ அப்படின்னாரு. இப்போ உட்காந்து தவம் பண்ணி அந்த உடல்லேருந்து உயிரை பிரித்து அந்த உடலை விட்டுறாரு. அப்போ இதே அந்த இளம் துறவியா கூட மகாவதார் பாபாட்ட வரும்போது ஒரு துறவி வந்தார்ல, அவன் குதிச்சு மலையில சூசைட் பண்ணிக்கிட்டு திருப்பி வரணும் கூட இருந்திருக்கும். அப்போ ஒரு மனிதனுடைய கர்ம வினையை பெரிய குருவா இருந்தா கூட பெரிய செயல் செய்யலைனாலும் ஒரு சின்ன செயலாச்சு செஞ்சாகணும். அப்ப இந்த ரெண்டையும் நீங்க கனெக்ட் பண்ணி பார்த்துக்கங்க. வாழ்க்கையோடைய செயல் எப்படி இருக்கு, வாழ்க்கையோட புரிதல் எப்படி இருக்கு, இதோடைய ஒவ்வொரு செயலாக்கமும் எப்படி இருக்குங்கிறத பார்த்துக்கணும். இதுக்குள்ள பாருங்க, அந்த இளம் துறவி எதிரில் இருக்கிறது யாருன்னாலும் கண்டுபிடிச்சாதான் வளர்ச்சி. அவர் இளம் துறவி பெரிய வளர்ச்சியில இருக்கிறார், ஆனா எதிரில் இருக்கிறவர் கண்டுபிடிக்க முடியலல்ல. இதை தான் சிவபெருமான் என்கிட்ட எனக்கு பல நாள் உணர்த்தியது. அவரும் மனிதனாக பிறந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கும்போது பல யோகிகள்கிட்ட போகும்போது அவர் சிவனே கண்டுபிடிக்க முடியாம அவருக்கு தீட்சை கொடுக்க முடியாதுன்ட்டாங்களாம். இப்ப இதே மாதிரிதான் இன்னைக்கு தன்னை யாருன்னே தெரியாம ஒரு பெரிய ஒரு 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 இயக்கம் மாதிரி தியானத்தை வந்து பெரிய போதனையை பண்ணி பல லட்சம் பேர்த்துக்கு நம்ம வந்து இந்த சேவை செஞ்சுக்கிட்டு இருக்கான்னு பல பேர் செய்யறாங்க. அது கர்ம வினைன்னு அவங்களுக்கே தெரியாது, அவங்களே ஒரு நிலையில இல்லைங்கிறதும் தெரியாது. இந்த கலையை கற்றுக் கொடுக்கலனாலும் பரவாயில்ல, ஆனா இதை கற்றுக் கொடுக்குறேங்கிற பேர்ல இது பெரிய செயலா குற்றமா செஞ்சிடக்கூடாதுங்கிறத ரொம்ப நான் கவனமா சொல்றேன். நீ கற்றுக் கொடுக்காம விட்டுட்டா கூட ஒருத்தன் தவத்தை தெரிஞ்சுக்காம போனா கூட பரவாயில்ல, ஆனா நீ ஒரு தப்பான தவத்தை போய் ஒருத்தனுக்கு கற்றுக் கொடுத்துட்டானா அது வந்து மிகப்பெரிய ஒரு கொலைக்கோட மோசமான செயல். ஒரு விஷத்தை ஒருத்தன் பரப்புறதுக்கும் ஒரு தப்பான தியானத்தை கற்றுக் கொடுக்கறதும் ஒண்ணுதான். இதை நீங்க நல்லா தெரிஞ்சுக்கணும். இதுதான் உண்மையான இந்த உலகத்துல இருக்கிற ரகசியம். நிறைய பேர் வந்து ஒரிஜினலாவே நான் ஒரு பெரிய ஒரு செயலில் உள்ளவன், நல்ல தியானத்தை தான் நான் கற்றுக் கொடுத்துட்டு இருக்கேன்னு அவங்க நினைக்கலாம். அது இல்லை, அது கொஞ்ச நாள்ல அது வெளிப்படையா தெரியதான் போகுது. அது இயற்கையாகவே தெரியப்படுத்த முடியல. நம்ம சொல்றதை தாண்டி எது நிஜமோ எவ்வளவு நாளைக்கு தான் அதை மறைச்சு வைக்க முடியும். நிஜம் எதுன்னா, இப்போ ஒருத்தர் கற்றுக் கொடுத்துட்டே இருக்காரு பல வருஷமா, 10 லட்சம் பேருக்கு 20 லட்சம் பேர்த்துக்கு அவர் தவம் கொடுத்துட்டாரு, தீட்சை கொடுத்துட்டாருன்னு வச்சுக்கோங்க. அவர் நிஜமா 20 பேர்த்துக்கும் தவம் பண்ணி கொடுத்தது அந்த தவம் நிஜமா, அவர் கொடுத்த தீட்சை நிஜமாங்கிறத அது இயற்கையே காட்ட வேண்டிய நேரம் வந்துருச்சுன்னா காட்டித்தானே ஆகும். அது காட்ட வேண்டிய நேரம் வந்துருச்சுன்னு நான் சொல்றேன். அப்ப எல்லாரும் தெரிஞ்சுக்க தான் போறீங்க, அது நிஜமா அது போலியா, எதனால இந்த செயல் நடந்துச்சு, இவர் பின்னாடி போய் இத்தனை லட்சம் பேர் நின்னுட்டோமே அப்படிங்கிறதெல்லாம் நிச்சயமா உங்களுக்கு காட்டும். அதை நீங்க பார்க்க தான் போறீங்க. ஏன்னா நிஜத்தை ரொம்ப நாள் மறைச்சு வைக்க முடியாது. பிரபஞ்சம் என்ன பண்ணுன்னா ஒரு நாள் ரகசியத்தை அது வெளிப்படுத்தியே ஆகும். அதுதான் அதோடைய பொருள். பார்த்துக்கோங்க. வருகிற ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு காஞ்சிபுரத்தில் ஒரு சத்சங்கம்.
சென்னையில் உள்ளவங்க ரொம்ப நாளாக கேட்டுக்கிட்டு இருக்காங்க, சென்னையை சுற்றி நீங்கள் ஒரு சத்சங்கம் வைக்கணும்னு. சென்னைக்குள்ளே வர்றதுக்கோ சென்னைக்குள்ளே உட்கார்றதுக்கான ஒரு சரியான ஒரு இடமோ அதுக்கான செயலோ இல்லாதனால நம்ம அந்த இடத்த தவிர்த்துக்கிட்டே வந்தோம். அதனால் காஞ்சிபுரத்தில் காமாட்சி அம்மன் கோவிலில் அதிகாலையில் 5 மணிக்கு வெளியில் வச்சுருக்கிறோம். அதோட என்ட்ரன்ஸில் நீங்கள் வந்துடுங்க, கோவிலோட மெயின் கோபுர வளாகத்துக்கு வந்துடுங்க. அங்கேருந்து அதோட இடம் என்ன, வெளியில் உட்கார முடியுமா இல்லை வேறு பக்கத்தில் ஏதாவது இடமாங்கிறத நம்ம பார்த்துக்குவோம். அதிகாலையில் 5 மணிக்கு ஞாயிற்றுக்கிழமையில், வர்ற ஞாயிற்றுக்கிழமையில் நீங்கள் வாங்க, என்ன செயலுங்கிறத நம்ம பார்த்துக்குவோம். மறந்துடாதீங்க. ஒரு நல்ல செயலாக்கத்தோடு சந்திப்போம். இந்த சத்சங்கத்தில் சென்னையில் தான் ரொம்ப நிறைய பேர் கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. தயவுசெய்து அதை பார்த்து என்னன்னு பிளான் பண்ணிக்கோங்க. அதிகாலையில் 5 மணிக்கு நீங்கள் வந்துருங்க. வந்துட்டு அங்கே எனக்கு ஃபோன் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.